தன்னோட பதினெட்டு வயசு வரைக்கும் ஃபெயிலியரை மட்டுமே பார்த்து வளர்ந்த ஒரு பையன் பதினெட்டாவது வயசில் ஒரு பெண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணுறான். அதுக்கு பின்னாடியாச்சும் லைஃப் நல்லா போகுமேன்னு பார்த்தா அது அதை விட பயங்கரம். இருபத்தோராவது வயசில் இவன் தொட்டதெல்லாம் தோல்வி, தொடங்குற தொழிலெல்லாம் நஷ்டம், இவன் ஒரு துரதிர்ஷ்டசாலின்னு சொல்லிட்டு இவன் காதலிச்சு கல்யாணம் பண்ண அந்த பெண் குழந்தைய கூட்டிகிட்டு இவனை டிவோர்ஸ் பண்ணிட்டு போகிறான். அதுக்கப்புறம் ரொம்பவே மனுஷன் கஷ்டப்பட்டு தன்னால் முடிஞ்ச வேலையெல்லாம் பண்ணுறாரு. எதுலையாச்சும் நாங்கள் சக்ஸஸ் ஆகிட மாட்டோமா அப்படின்னு அவர் அவருக்கு தெரிஞ்சது, அவரால் முடிஞ்சது எல்லாத்தையும் ட்ரை பண்ணுறாரு ட்ரை பண்ணுறாரு ட்ரை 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 எல்லாமே failure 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 failure. எந்த அளவுக்குன்னா அவரோட அறுபத்தஞ்சாவது வயசு வரைக்கும் ஃபெயிலியர். கடனுக்கு மேலே கடன் வாங்கி அதை கட்டிக்கவும் முடியாமல் இதுக்கு மேலே வாழ்ந்து என்ன பிரயோசனம்னு முடிவு பண்ணிட்டு அறுபத்தஞ்சாவது வயசில் சாகிறதுக்கு முடிவு பண்ணுறார், தற்கொலை பண்ணிக்க முடிவு பண்ணுறாரு. ஒரே ஒரு நிமிஷம் யோசிக்கிறாரு, என்னால் என்ன முடியும், எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு கொஞ்சம் லைஃப்பை ரிவைண்ட் பண்ணி பார்க்குறாரு. சின்ன வயசில் இவரோட அம்மா சிக்கன் எப்படி சமைக்கிறதுன்னு சொல்லி கொடுத்த ரெசிபி ஞாபகம் வருது. அதுக்கப்புறம் இவருக்கும் குக்கிங்கில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இவரோட எக்ஸ்பீரியன்ஸையும் அதில் எட் பண்ணி அதை வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ட்ரை பண்ணி பார்க்குறாரு. அது கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுக்கு போய் சேருது, விரும்பி வாங்குறாங்க. அப்போ முடிவு பண்ணுறாரு, இந்த ரெசிப்பியை ரெஸ்டாரண்ட்டுக்கு கொண்டு போய் விற்கலாம் அப்படின்னு ஒவ்வொரு ரெஸ்டாரண்ட்டாக ஏறுறாரு, இறங்குறாரு, ஏறுறாரு, இறங்குறாரு. ரிஜெக்ஷன் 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 ரிஜெக்ஷன். எந்த அளவுக்குன்னா ஒன்று ரெண்டு இல்லை, பத்து இருபது இல்லை, நூறு இருநூறு இல்லை, ஆயிரத்தி ஒன்பது ரெஸ்டாரண்ட்டில் ரிஜெக்ஷன். மனுஷன் எப்படி சலிச்சு போயிருக்கானோ. Never give up. ஆயிரத்தி பத்தாவது ரெஸ்டாரண்ட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாரு. அந்த ரெஸ்டாரண்ட்டும் க்ளோஸ் ஆகி மூட பார்க்குற ஒரு ரெஸ்டாரண்ட். அதில் இந்த ரெசிப்பியை ஏற்றுக்கிறாங்க. இதை ட்ரை பண்ணி பார்க்கலான்னு அவங்களும் ட்ரை பண்ணுறாங்க. மக்களுக்கு பிடிக்க ஆரம்பிக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக பில்ட் ஆகுது. அதுக்கப்புறம் இதுக்காகவே வேறையாக ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறாங்க, இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறாங்க. அப்படி ஒவ்வொரு பிரான்ச்சாக ஓப்பன் ஆகுது. அப்போ இவர் முடிவு பண்ணுறாரு, இதை பேர்மனண்ட்டாகவே ஒரு ரெஸ்டாரண்ட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு டூ மில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸ்க்கு இதை கொடுக்குறார். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், என்னோட முகத்தை இதோட லோகோவாக கடைசி வர பாவிக்கணும். அப்படி உருவாகி இன்றைக்கி வேர்ல்டு ஃபுல்லாக தலை தூக்கி நிற்கிற ஒரு ரெஸ்டாரண்ட் KFC. என்கிட்ட எதுவுமே இல்லை, நான் ஒரு பிச்சைக்காரன்னு நினச்சி சாகணும்னு முடிவு பண்ணவர் ஒரு நிமிஷம் நிதானமாக யோசித்ததுனால அவன் சாகுறப்போ ஒரு கோடீஸ்வரன். The moral of the story is, try and try, one day you can fly.